என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. இந்த பதிவில் எதையும் எளிமையாகவும் விரைவாகவும் கற்பது எப்படி என்று பார்க்கப் போகின்றோம். விரும்பும் எதையும் விரைவில் கற்க வள்ளலார் சொன்ன அதிசய மூலிகை பற்றி பார்க்கப் போகின்றோம். ஒரு விடயத்தை விரைவாக கற்க முடியாததற்கு முதற் காரணமே நம்முடைய கவன சிதறல்கள். இந்த கவன சிதறலே நம்மை எதையும் எளிமையாகவும் விரைவாகவும் கற்க முடியாமல் தடையாக வைத்திருக்கிறது. நாம் இந்த கவன சிதறல்களை சரி செய்தாலே போதும், கற்பது என்பது மிக எளிது. கவன சக்தியை அதிகரித்து கற்கும் திறனை வளர்த்து கொள்ள வள்ளற்பெருமான் சொன்ன சில விடயங்களை பின்பற்றினாலே போதுமானது. 1. அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும். அதிகாலை பொழுதில் இந்த அண்டத்தில் அமுத காற்று நிறைந்திருக்கின்றது. அக்காலத்தில் ஜீவர்கள் நல்ல முயற்சியில் இருப்பது மிக்க நலம் என்கின்றார் வள்ளற்பெருமான். அதிகாலையில் எழுந்திருப்பதினால் மனம் ஒருநிலைப்படும். எனவே கவன சிதறல் நீங்கி கவன சக்தி அதிகரிக்கும். இதனால் கற்க விரும்பும் விடயத்தில் கவனத்தை குவிப்பது எளிதாகும். எனவே அவர்களால் ஒரு விடயத்தை எளிதில் கற்க முடியும். இதனால்தான் அதிகாலையில் எழுந்திருக்கும் பலரும் வெற்றியாளர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மற்றவர்களை விட எதையும் மிக விரைவில் கற்றுக்கொள்ளும் திறனுடையவர்களாக இருப்பார்கள். 2. விரைவாக கற்க இரண்டு விடயங்கள் முதன்மையானது. ஒன்று கவனசக்தி, மற்றொன்று ஞாபக சக்தி. இதில் கவனசக்தி அதிகரித்தாலே ஞாபக சக்தி தானாக அதிகரிக்கும். இந்த கவனசக்தி அதிகரிக்க வள்ளற்பெருமான் ஒரு அற்புதமான மூலிகையை அருளியுள்ளார். அதுதான் தூதுவளை. கவனசக்தி உண்டு பண்ணுவதற்கும் கரணம் ஓய்வதற்கும் கபத்தை அரிப்பதற்கும் யோகிதையுடைய ஔஷதி தூதுவளை என்பார் வள்ளற்பெருமான். இதில் கவனசக்தி என்பது கவனிக்கும் திறன், கரண ஓய்வு என்பது மன அடக்கம். எண்ண ஓட்டங்களை நிறுத்தி ஒன்றையே கவனிக்கும் ஆற்றலை கொடுக்கின்றது தூதுவளை. இதனால் அறிவாற்றல் வளருகின்றது. அதனால் தான் வள்ளற்பெருமான் மூலிகை குண அட்டவணையில் தூதுவளையை அறிவு விருத்தி என்று குறிப்பிடுகின்றார். ஓரிரு தூதுவளை இலைகளை பறித்து அதனை இடித்து சாறு பிழிந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குழந்தைகளுக்கு 2 சொட்டும் பெரியவர்களுக்கு 4 சொட்டும் தேனில் கலந்து கொடுக்க கவனசக்தி அதிகரித்து கற்கும் ஆற்றல்.